Hello friends, welcome to V J Info channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் wazirxஐ வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் செஞ்சு டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருடிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். WazirX வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் தேர்ஸ்டே நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் செஞ்சு டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து திருடிருக்காங்க. WazirXஓட டோட்டல் ஃபண்ட் ஹோல்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா nearly fifty percent of the amount வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா திருடிருக்காங்க. எப்படி ஹேக் செஞ்சு திருடிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிசிக் வேலட் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக டிரான்சாக்ட் பண்ணி நியர்லி டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து திருடிருக்காங்க. இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா லாசரஸ் என்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைபர் கிரிமினல் குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறாங்க. பட் அஃபிஷியலாக வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் கொரியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய சைபர் அட்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ இண்டஸ்ட்ரீஸில் பண்ணியிருக்காங்க. பட் இதுவரையும் எந்த ஒரு ஃபண்ட்ஸும் வந்து ரிகவர் பண்ணல. அதே மாதிரி இந்த குரூப் வந்து wazirx கிட்டே எந்த ஒரு நெகோசியேஷனும் வந்து பண்ணல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே வந்து பிஸ் பிக்கஸ்ட்டு சைபர் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோ இண்டஸ்ட்ரி மேலே வந்து பண்ண பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நியர்லி டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருடிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா WazirXக்கும் இந்தியாவில் இருக்க கிரிப்டோ இன்வெஸ்ட் இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸாக இருக்க போகுது. அதுவும் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாஸாக இருக்க போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிரிப்டோ பேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி கிராஷ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கிராஷ் ஆக இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெம்ப்ரரியாக வந்து பார்த்தீங்கன்னா wazirx வந்து பார்த்தீங்கன்னா கேஷும் கிரிப்டோட வித்ட்ராயலும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரெகுலர் அப்டேட் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.